தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
முன்னாள் எம்எல்ஏ திரு தனியரசு இணைப்பில் இருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
செங்கோட்டையன் அவர்களுடைய முழு பேட்டியையும் பார்த்திருப்பீங்க. உங்களுடைய முதற்கட்ட கருத்து என்ன சார்?
இல்ல, பொதுவாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா காலகட்டத்து வரைக்கும் அது வலிமை இழக்காம இருந்துச்சுமா. பல நெருக்கடிகளை இடைக்காலத்துல சந்திச்சாலும் அது வந்து மீண்டும் அது வலிமை பெற்று நம்ம ஆட்சி அதிகாரத்துல இருந்ததை பார்த்தோம். அம்மாவோட மறைவுக்கு பிறகு ஏற்பட்ட நெருக்கடியில குறிப்பா எடப்பாடியார் பொறுப்புக்கு வந்த பிறகு அது வந்து தொடர்ந்து தேர்தல்களிலையும் அது வந்து தோல்வியை தழுவியதை பார்த்தோம். அதே மாதிரி கட்சிக்குள்ளேயும் பல நெருக்கடிகளை சந்திச்சு வழக்கு நீதிமன்றத்துல தொடர்ந்து வழக்கு, பல பொதுக்குழு, செயற்குழு, போட்டி பொதுக்கூட்டங்கள், இப்போ ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பு, அதாவது அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு, பொதுக்கூட்டம், மாநாடு, இது மாதிரி அது வந்து பல நிலைகளில் அதிமுகவினுடைய அந்த திரட்சி ஒன்றுபட்ட வாக்கு தொகுப்பை தேர்தல்களையும் அது பிரதிபலிச்சதை பார்த்தோம். அது கடைசியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் அந்த தோல்வி அது தழுவிய தோல்வியையே அது தழுவி வந்ததை பார்த்தோம். அதுக்கு பிறகுதான் இப்ப அதனுடைய மூத்த தலைவர் எடப்பாடியோட நம்பிக்கைக்குரியவராகவும் இருந்தார். புரட்சி தலைவருக்கு ரொம்ப நம்பிக்கைக்குரியவராக இருந்தார் கே ஏ செங்கோட்டையன் முன்னாள் அமைச்சர். அதே மாதிரி புரட்சி தலைவர் அம்மாவுக்கும் பெருநம்பிக்கை பெற்று முக்கிய இடத்துல இருந்தாரு. எடப்பாடியார் பொறுப்புக்கு வந்த பிறகும் எடப்பாடியார் இடத்துல இரண்டாவது இடத்துல இருந்த அண்ணன் கே ஏ செங்கோட்டையன் கூட இப்பொழுது இந்த தொடர் தோல்வியிலிருந்து கட்சியை மீட்பதற்கு எடப்பாடியினுடைய இந்த பிடிவாத போக்கால் பிரிந்திருக்கிற இப்ப சின்னமா, டிடிவி, ஓபிஎஸ், இந்த மாதிரி இன்னும் நிறைய நம்ம கேசிபியா மாதிரி, பூலேஞ்சன மாதிரி, அன்வர்ராஜ் மாதிரி பல முக்கிய மூத்த தலைவர்களை கூட தொடர்ந்து அமைதியா இருப்பது அல்லது வெளியேறி போட்டியாக கூட்டங்களை இயக்கங்களை நடத்துறது, சில பேர் வேறு மாற்று கட்சிகளில் போய் இணைவு, குறிப்பா பாஜகவுக்கு போறாங்க, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நம்ம அன்வர்ராஜ் அண்ணா மாதிரி மிக மூத்த தலைவர்கள் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் இந்த கட்சியின் இதயமா இருந்தவங்களே கூட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல் நேர் எதிரில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துல போய் இணையறதை பார்க்கிறோம். அப்ப இந்த இதெல்லாம் சகிக்க முடியாம தான் இன்னைக்கு கே ஏ செங்கோட்டையன் இந்த மனம் திறந்து பிரிந்து சென்றவர்கள் அமைதியாக இருப்பவர்களை ஒன்று சேர்க்க வேண்டும் என்று அதிமுகவின் இப்போதைய பொதுச் செயலாளர் எடப்பாடிக்கு பத்து நாட்கள் கால அவகாசம் தந்து ஒரு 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 வேண்டுகோளை வைத்திருக்கிறார். இந்த வேண்டுகோள் ஏற்றுக்கொண்டு இந்த கோரி இந்த இந்த விருப்பத்தை பரிசீலிப்பதற்கு எடப்பாடியார் தவறு தவறும் பட்சத்துல செங்கோட்டையனை கூட இந்த ஒருங்கிணைக்கிற முயற்சியில குறிப்பா சின்னம்மா, டிடிவி, ஓபிஎஸ், செங்கோட்டையன் இணைந்து ஒரு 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 எழுச்சி மிக்க ஒரு எதிர்ப்பு அணியை வந்து நம்ம வலிமையா கற்ற கட்ட முடியும்னு நானும் கருதுறேம்மா. ஏன்னா நான் ஏற்கனவே பல நாள் இதை பத்தி நான் இந்த ஒன்றுபட வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை பிரிந்து சென்றவர்களிடத்திலையும் தனியரசு Tamil Nadu கொங்கிளைஞர் பேரவை வலியுறுத்தியது. அதே மாதிரி உள்ள கட்சிக்குள்ள இருக்கிற முக்கிய நிர்வாகிகளிடத்துல கூட இந்த கருத்தை நான் பதிவு பண்ணியிருக்கேன். குறிப்பா கே எஸ் Sengottaiyan கூட நான் இது குறித்து வாய்ப்பு கிடைக்கிற பொழுதெல்லாம் தனிப்பட்ட முறையிலையும் சந்திச்சு பேசியிருக்கேன். இப்போ தொலைபேசியில் கூட இரண்டு நாட்களுக்கு முன்பு கூட இது இது குறித்து இந்த இன்று பேட்டியில் அவருடைய வெளிப்படுத்தின அந்த கருத்தையெல்லாம் நானும் ரொம்ப வலியுறுத்தி, உங்களை மாதிரி மூத்த தலைவர்கள் அதிமுக கட்சியின் நலன் கருதி மௌனமாக இருப்பது அழகல்ல, புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவின் கனவை நனவாக்க உன் பிரிந்தவர்களை ஒன்று சேர்ப்பதற்கு நீங்க வந்து முயற்சி எடுக்கணும்னு நானும் ஒரு வேண்டுகோள் வச்சிருந்தேன். அந்த வேண்டுகோளையும் இன்னைக்கு அண்ணன் கே எஸ் Sengottaiyan பிரதிபலிச்சிருக்கிறார். முதல்ல கே எஸ் Sengottaiyan னுக்கு மகிழ்ச்சி வாழ்த்துக்களையும் பதிவு பதிவு செய்கிறேன். அதிமுக தொண்டர்கள் சார்பாக, Tamil Nadu மக்கள் அல்லது வாக்காளர்கள் சார்பாகவும் அவருடைய இந்த முயற்சிக்கு பெரு ஆதரவு கிடைக்கும்னு சொன்னேன். அதை இப்போ இன்னைக்கு நான் இப்போ சமீபத்தில் இப்போ இந்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேட்டிக்கு பிற்பாடு பார்க்குறேன், அதிமுக தொண்டர்களுக்கு மத்தியில ஒரு நல்ல எழுச்சியும் வரவேற்பும் இருக்கிறதையும் பார்க்குறோம். அப்ப கே Sengottaiyan உடைய இந்த வேண்டுகோளை எடப்பாடியால நிராகரிக்க முடியாது. அப்படி எடப்பாடியார் நிராகரிப்பாரேயானால் இவ்வளவு காலமும் ஒரு எதிர்ப்பு முனை வலிமையற்ற நிலையில் இருந்து இருந்திருக்கலாம். ஆனா இப்ப எடப்பாடியாருடைய இந்த நிலை நீடிக்குமானால் கே எஸ் Sengottaiyan உடைய தலைமை ஏற்று இப்ப சின்னமாவையோ டிடிவியோ ஓபிஎஸ் இணைப்பதற்கு Sengottaiyan எடுக்கிற முயற்சி கட்டாயமா வெற்றி பெறும்னு தாமா தனியரசு கருதுறேன். அதற்கு எடப்பாடியாரும் இணங்கி எடப்பாடி, டிடிவி, ஓபிஎஸ், சின்னம்மா, Sengottaiyan எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு அதிமுக வலிமை பெற வேண்டும் என்கின்ற வேண்டுகோள் நிறைவேறிடுச்சுன்னா ரொம்ப மகிழ்ச்சி. அதுல தனியரசுக்கு கூடுதல் மகிழ்ச்சி. ஏன்னா நான் இரண்டு முறை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியிலிருந்து இரட்டை இலை சின்னத்தில் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறேன். என்னுடைய இயக்கத்தை விட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் எனக்கு என்னுடைய இயக்கத்துக்கு இணையாக அது வலிமை பெற வேண்டும் என்று Tamil Nadu டில் சாதி மதங்களை கடந்து ஏழை பணக்காரன் பாகுபாடு பார்க்காமல் பல்வேறு சமூக நல திட்டங்களை தந்து இந்தியாவிற்கே ஒரு வழிகாட்டியான கட்சியாகவும் அந்த கட்சி நடத்திய அரசு அதனுடைய திட்டங்கள் மக்களுக்கு மக்களினுடைய அமைதியான நல்வாழ்வுக்கும் முன்னேற்றத்திற்கும் அது எண்ணற்ற திட்டங்களை தந்த கட்சி என்பதனால் அந்த கட்சி வலிமை பெற வேண்டும் என்று தனியரசு விரும்புகிறேன். அது ஒரு திராவிட கட்சியாகவும் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா ஆஹ் வழியில் அது ஒரு திராவிட பேர் இயக்கமாகவும் ஒரு பகுத்தறிவு தளத்திலிருந்து சமூக நீதிக்கான தளத்திலிருந்து அது மக்கள் மத்தியில வினையாற்றி இருக்கிறது என்பதனாலையும் ஒரு Tamil Nadu டினுடைய அரசியல் சமூகம் அறிவு சமூகமாக தலை நிமிர்வதற்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பங்கு பெரு உதவியா இருந்தது. அது தமிழ் இனம் மொழி என்கின்ற தமிழ் தேசிய கருத்தியலையும் அது பற்றி நின்றே பயணித்ததுனால தனியரசு அந்த அதிமுக வலிமை பெற வேண்டும் என்று விரும்பியதைத்தான் பல ஆளுமைகள் சொன்னாங்க. அதுல கே ஏ செங்கோட்டையனுடைய இன்றைய ஊடகவியலாளர் சந்திப்புல பத்து நாட்கள் எடப்பாடியாருக்கு ஒரு வேண்டுகோள் கெடு விதித்திருக்கிறார். அதற்குள்ளாக எடப்பாடியார் மனம் திருந்தி அனைவரையும் அரவணைத்து அழைத்து பேசுவார் என்று கருதுகிறேன். இப்ப நான் கூட எனக்கு வாய்ப்பு கிடைக்கிற பட்சத்துல எடப்பாடியார் இடத்துல கே ஏ செங்கோட்டையனுடைய இன்றைய அந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் வைத்த கோரிக்கையை ஏற்று பரிசீலிக்கும்படி நம்முடைய புதிய தலைமுறை தொலைக்காட்சி வழியாகவும் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடியாரிடம் நான் வேண்டுகோளாகவும் வைக்கிறேன். அது அதிமுக தொண்டர்களுடைய உணர்வுகளை தான் நானும் பிரதிபலிக்கிறேன். ஆகவே அதே மாதிரி இப்ப சின்னமா டிடிவி ஓபிஎஸ் கருத்து சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை மறந்து இந்த சூழ்நிலையிலேயாவது இப்ப நீங்க வந்து இப்ப சின்னம்மாவோ இப்ப டிடிவியோ ஓபிஎஸ்ஓ கே எஸ் செங்கோட்டையனுடைய இந்த கருத்துக்கு வலிமை சேர்க்கிற வகையில அவரோடு இப்பொழுதே அவர்களும் தொடர்பு வச்சுக்கணும். இவரும் அவங்களோட தொடர்பு ஏற்படுத்தி ஒரு வலிமையான எடப்பாடியை வந்து சமாதானப்படுத்துகிற முயற்சியில ஒன்றுபடுவதற்கு எனக்கு இணங்க செய்வதில் இந்த முயற்சி வெற்றி பெறும்னு தான் நானும் கருதுறேன். ஆகவே செங்கோட்டையனுடைய இந்த முடிவை Tamil Nadu கொங்கு இளைஞர் பேரவை தனியரசு வரவேற்கிறேன். அது வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இரண்டு கோடி தொண்டர்களின் உணர்வுகளைத்தான் அவர் பிரதிபலித்திருக்கிறார்.
ம்.
Tamil Nadu வாக்காளர் பெருமக்களினுடைய உணர்வுகளை பிரதிபலித்திருக்கிறார் என்பதனால் கே கே செங்கோட்டையனுடைய இந்த முடிவை தனியரசு ஆதரிக்கிறேன். அவருடைய நோக்கம், அவருடைய விருப்பம் நிறைவேறணும். எடப்பாடியாரும் மனம் திருந்தி அனைவரையும் அழைத்து அரவணைத்து பேசி ஒன்றுபட்ட அதிமுக அது வலிமை வர வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை இந்த தருணத்துல தனியரசு பதிவு செய்யறோமா.
இப்போ ஓபிஎஸ் மாதிரியே இப்போ தனித்தனி அணியாக ஒருவேளை அதிமுக மாறுது அப்படின்னா அது கட்சியை பாதிக்கப்படும், கட்சிக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படிங்கறதெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியும் தானே. ஆனாலும் அவர் இந்த விஷயத்துல அவ்வளவு உறுதியா இருக்கிறதுக்கு என்ன ஒரு முக்கிய காரணமா பாக்குறீங்க?
இல்லம்மா, அப்ப இப்ப எடப்பாடியாருடைய பலகீனமேமா அவர் வந்துமா கடுமையா உழைக்கிறார், ஏராளமா பொருள் செலவு செய்கிறார்.
ம்.
அதெல்லாம் அவர் நம்ம நம்ம ஒன்றும் அவரை குறைத்து நம்ம மதிப்பிடல. அவருடைய ஆட்சி அதிகார நிர்வாகத்துல பெருமளவு இப்ப பாஜகவோடு அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் உறவுல இருந்தபோது சில சில அரசியல் முடிவுகள்ல மத்திய அரசினுடைய திட்டங்கள்ல அவரு இணக்கமா போ போ போனாரு அல்லது ஆதரவு தந்தாருங்கிற குற்றச்சாட்டை தவிர நிர்வாகத்துல ஒரு சிறப்பா சுறுசுறுப்பா செயல்படக்கூடிய ஒரு ஒரு அரசியல் நிர்வாகியா தான் முதலமைச்சராக நம்ம பார்த்த எடப்பாடியார. ஆனா கட்சியினரை வந்து அரவணைக்கிறது, தோழமை கட்சி தலைவர்களை அரவணைக்கிறதுல ஒரு பக்குவமற்ற நிலையில, பயிற்சியற்ற நிலையில நிலையில எடப்பாடியார் இருக்கிறத நான் பல முறை சுட்டி காட்டியிருக்கேன். அது பின்னடைவை தரும், அது வந்து தேர்தலில் நமக்கு வெற்றியை தராதுன்னு எடப்பாடியிடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கூட சொன்னோமா, தேர்தலுக்கு முன்பே தனியரசு இந்த கருத்தை சொல்லி இந்த முறை உங்களுடைய அணுகுமுறையால இந்த முறை நம்மளால தனிப்பட்ட முறையில ஆட்சிக்கு வர முடியாது, இப்ப நீங்க வந்து சின்னம்மாவை சந்திக்கல, அவங்க வந்து சிறையிலிருந்து மீண்டு வந்திருக்காங்க, உடல்நலம் பாதிச்சிருக்காங்க, உங்களுக்கே அவங்க வந்து பதவியை பொது பொறுப்பை நம்பி ஒப்படைச்சிட்டு போனாங்க. ஆனா நீங்க வந்து ஒரு ஒரு மனிதாபிமான அடிப்படையிலாவது மரியாதை நிமித்தமாவது சந்திக்கும்படி கேட்டம்மா சொன்னேன். அதுல வந்து இப்ப தங்கமணி அண்ணனோ வேலுமணியோ அண்ணனோ அதை நம்ம எடப்பாடியாரோ அதை வந்து அவங்க அதை பொருட்படுத்தலை. அது வந்து இப்ப தேர்தலில் சில விளைவுகளை ஏற்படுத்தியது. அமமுக தனித்து களத்துல நின் நின்றது, அது வாக்குகள் பிரிந்தது, எடப்பாடியார் வீழ்ந்தார். இப்படி எடப்பாடி ஆட்சிக்கு வர முடியாதுன்னு சொன்னதும் முதல்ல சொன்னதும் தனியரசாமா பகிரங்கமா சொன்னேன் கூட. அது வரை இன்னைக்கு வரைக்கும் நீங்க தொடர்ந்து தோற்பீங்கன்னு ஈரோடு கிழக்குல சொன்னேன், பெருவீழ்ச்சி அடைஞ்சாங்க. பல்வேறு நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், இந்த நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் நம்ம வந்து தொடர்ந்து நாளெல்லாம் நம்ம ஊடகத்துல கூட நான் பல நாள் சொல்லியிருக்கேன். அது தொடர்ந்து வந்த பிறகு கூட எடப்பாடியார் எப்பயாவது மனம் திருந்துவார்னு நம்ம பல பல நிலைகள்ல வலியுறுத்தணும். அந்த இப்ப நீங்க கூட கேள்வி கேட்டீங்க, இவ்வளவு நெருக்கடி இவ்வளவு தோல்விக்கு பிறகும் எடப்பாடியார் ஏன் மனம் அந்த மாற தடையா இருப்பது எதுன்னு கேட்கறீங்க. அதுதாம்மா அவர்கிட்ட இருக்கிற பெரும் ஒரே இந்த ஒரு குறைதாம்மா அது.
பத்து நாட்கள் கெடுவும் விதிச்சிருக்கிறாரு முன்னாள் அமைச்சர் திரு செங்கோட்டையன்.
அதுல கூட இன்னைக்கு கே
இந்த பத்து நாட்களுக்கு பிறகு என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறதும் தமிழக அரசியல் களத்துல மிக மிக உற்று நோக்கப்படும். இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு தனியரசு.
தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.